வினா எண் ஒன்று. அதிகமாக சர்வதேச நேரம் கொண்ட நாடு எது? Option A India, B Russia, C America, D China. சரியான விடை பி ரஷ்யா. வினா எண் இரண்டு. உலகில் மாடுகள் அதிகம் உள்ள நாடு எது? Option A Geneva, B Israel, C Brazil, D Germany. சரியான விடை சி பிரேசில். வினா எண் மூன்று. எந்த கோளால் தண்ணீரில் மிதக்க இயலும்? Option A Neptune, B Uranus, C வியாழன், டி சனி. சரியான விடை டி சனி. வினா எண் நான்கு. ஆந்திராவில் உள்ள ஒரே ராவணன் கோவில் எங்குள்ளது? Option A Nellore, B Chittoor, C Kakinada, D Tirupati. சரியான விடை சி காக்கிநாடா. வினா எண் ஐந்து. எந்த நாட்டில் தந்தை மகள்களை திருமணம் செய்கிறார்கள்? Option A Indonesia, B Iran, C America, D China. சரியான விடை பி ஈரான்.